பிரதோஷத்தை யார் யார் கடைபிடிக்க வேண்டும்? பொதுவாக ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் பிரதோஷத்தில் எல்லா தோஷமும் நீங்கிவிடும். சர்ப்பதோஷம் உட்பட எந்த தோஷமாக இருந்தாலும் நீங்கிவிடும். சிவனை தேவர்கள் மூவர்கள் வழிபடுவது ஒரு காலம். அதேபோல் மனிதர்கள் சிவனை வழிபடுவதற்கான காலம்தான் pradosham. இந்த நாள் எப்போதும் மனிதர்களுக்காக உள்ளது. அதனால் அது விசேஷமானது. மற்ற நாட்களில் சிவன் மட்டும் காட்சி கொடுப்பார், வணங்கலாம். பிரதோஷ நாட்களில் பிரதோஷ நேரமான மாலை நாலு மணி முதல் ஆறு மணி வரை நந்தி பகவானையும் சேர்த்து வணங்கலாம். நந்தி பகவான் அன்றைய தினத்தில் தனது தவத்தை துறந்துவிட்டு மக்களுக்காக எல்லாவற்றையும் செய்யக்கூடியவர். அதனால்தான் pradosham அன்று சிலர் நந்தியினுடைய காதில் ஏதாவது ரகசியத்தை சொல்வார்கள். சைவத்தை பொறுத்தவரையில் pradosham என்பது பிரதானமான விரதம். அன்றைக்கு எல்லா வேளையும் உணவை தவிர்த்துவிட்டு பிரதோஷத்தை முடித்துவிட்டு மாலை ஆறு மணிக்கு மேல் உணவு உட்கொள்கிறவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அது ஒரு அற்புதமான நாள். பொதுவாக pradosham அன்று விரதம் இருப்பதால் நமது உடம்பும் நலம் பெறும். ஏனென்றால் சந்திரன் சூரியனை நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டம் அது. குறிப்பிட்ட அந்த பிரயோதசி திதியில் விரதம் இருந்தால் வாயு கோளாறுகள் எல்லாம் நீங்கும். அடுத்து உடல்நிலை மனநிலை எல்லாம் சரியாகும். இது போன்ற சிறப்புகளும் உண்டு. பொதுவாக pradosham அன்று கறந்த பசும்பால் கொடுத்து வழிபட்டால் நல்லது. ஏனென்றால் சிவன் அபிஷேக பிரியன். அதனால் கறந்த பசும்பால் கொடுக்கலாம். இல்லை என்றால் இளநீர் வாங்கி தரலாம். ஏனென்றால் சிவனை அபிஷேக பொருளாலும் அர்ச்சனை பொருளாலும் வணங்க வேண்டும். இறைவன் எப்போதுமே இயற்கையை விரும்பக்கூடியவன். இயற்கையான வில்வ இலை, அதற்கடுத்து பசும்பால். இது எல்லாவற்றையும் விட தும்பைப்பூ மாலை அணிவித்து பிரதோஷ தினத்தன்று சிவனை வணங்கினால் சகல தோஷங்களும், அதாவது ஏழு ஜென்மத்திலும் இருக்கக்கூடிய தோஷங்கள், பிரம்மஹத்தி தோஷம் விலகும் என்று நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் கடைபிடித்தால் எல்லா வகையிலும் சிறப்பாக இருக்கும். பிரதோஷத்தில் ஏழு வகைகள் உள்ளது. சுக்ல pradosham, கிருஷ்ண pradosham, sani pradosham என்று ஒவ்வொரு வாரத்திற்கும் ஒவ்வொன்று உண்டு. ஞாயிறு அன்று ஆதி pradosham, திங்களன்று சோமவார pradosham, மங்களவார pradosham, புதவார pradosham, குருவார pradosham, சுக்கிரவார pradosham என்று இருக்கிறது. இது எல்லாவற்றிலும் சிறப்பு வாய்ந்தது சனிவாரத்தில் வரக்கூடிய pradosham. இந்த சனி pradosham எல்லா வகையிலும் சிறப்பு வாய்ந்தது. சனிதான் அதிகமான தோஷத்தையும் துன்பங்களையும் கொடுக்கக்கூடியவர் என்று எல்லோரும் நினைக்கிறார்கள். அந்த சனிக்கிழமையில் pradosham வந்துவிட்டால் சனியால் ஏற்படக்கூடிய பெரிய பாதிப்புகள் எல்லாம் விலகி சாதகமான சூழ்நிலை உருவாகும்.